ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவியலுக்கு பொழப்பு தேடி எல்லா நாடி விட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரையும் மழை போல் நம்பி வருவான். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சு மதிப்பிட்டுட்டா 3 தடவை வந்தாலே எடுத்தேடு பழிக்காதப்பா. என்னப்பா தாயே, என்ன சொப்பனத்துல வந்து கேட்டனா பிரிச்சு போடுறா அடியா தாயே. சவுக்கு வந்து சொப்பனத்துல கேட்டேன் இல்லையா, அதுக்கு இப்ப கொண்டு வந்து செலுத்துறேன் இல்லையா. செத்து வந்து ரெண்டு நினைச்சு செய்வன கோளாறு இல்லையா. அப்படி மகா நல்லபடியா காப்பாத்தி இன்னைக்கு தங்க உக்கிற மாட்டான் காப்பாத்தி கொடுத்துருக்கிற நாயா. இனி எதிரிகளுக்கு சவுக்கடி போடுறதுக்கு தான் கொண்டு வந்து தர சொன்ன நாயா. இனி அடையாளம் போடுவோம் நாயா, பார்த்துக்கோ, புரிஞ்சுதா? ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த கருப்பை நான் இருக்கிறேன், கூட வந்து நின்று பேசுறேன், போதுமா? இந்த அப்படி போக்குவரத்துல வச்சுக்கோ, தொழிலுக்கு போ, கூட வர்றேன். அடியா கட்டெல்லாம் உடைச்சாச்சு. கச்சேரி வீதியில் இருந்த அத்தனை இன்னைக்கு கட்டில போட்டாச்சு. இனி தொழிலை பெருக்கிற குடும்பத்தேட்டுக்கு வந்தாச்சு. கூட வந்து நிக்கிறனாயா காரியத்தை சாதிச்சுக்கோடு, கெடுத்துக்க கூடாது, புரிஞ்சுதா? காரியத்தை சாதிச்சுக்க. அதெல்லாம் மந்திர மாயமெல்லாம் கிட்ட நாடாது. அப்படியெல்லாம் இருக்கிற புத்தியும் மாத்தியாச்சு. பயப்பட வேண்டாமாயா, பொழப்ப தொழிலுக்கு வச்சுக்கா. இந்த தாய் பொண்ணா ஓட்டிவா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இன்னைக்கு பெத்த கண்ணு இன்னைக்கு கொஞ்சம் விண்ணம் பட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு விண்ணம் பட்டது இன்னைக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? சொத்து பிரச்சனைக்கு கேட்டுட்டு நிக்கிற. சொத்து விற்கிறதுல கொஞ்சம் அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையா நில்லு. அள்ளி படியாந்து அம்பாரம் போட்டு கொடுத்தறனாயா? இருக்கிற பிரச்சனை கூட வந்து நிக்கிற, முடிச்சு கொடுத்தாரு. தாயே ஐயா பேய் வந்து நிக்குதாயா? டல்லியா இல்லத்துல வந்து எட்டி எட்டி பாக்குது, கரைய கரையன்னு. இதுக்கு நல்லது பண்ணி கூடப்பா அப்படின்னு வந்து என்கிட்ட முறை போட்டு நிக்கிறேன். இந்தா இல்லையா, ஒண்ணு கலங்க வேண்டாமப்பா. இன்னைக்கு நடந்த இடத்துல வந்தது இன்னைக்கு இல்லத்துக்குள்ள போத பாக்குது, வெளியே முடி கொட்டலாம். இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறேன், தகரிமா பிடிச்ச நெல்லு போய் சேர்ந்துருமாப்பா. இது சத்தியமா. தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்த தாயி ஒண்ணு முத்தத்துல கட்டு, ஒண்ணு அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ. இதை தினம் கொஞ்சம் முகம் பூசி தனி வாக்குறோன்னு இதுல ஒரு வில்ல கற்பூரம் பத்த வச்சு என்னை நினைச்சு கும்பிட்டு எடுத்த பக்கமே வீசிடு. போ வரம்போ. அடியா தாயி ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு நோவு நொடிக்கு இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதாயா? போகாத தேவாதியில போகாத பக்கம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் இன்னைக்கு நோவு நொடி நீக்க முடியாம இன்னைக்கு என் பட்டியில வந்து பேர் வாங்கி கொடுத்து வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இன்னைக்கு கட்டில போட்டு இன்னைக்கு பட்டியை கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில் விட்டுட்டாங்க ஐயா. இன்னைக்கு கட்டை உடைச்சு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல தொழிலையும் பெருக்கிறேன், செல்வாக்கையும் பெருக்கிறேன், காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறனாயா. மந்திர மாயம் காசு பணத்து கூட தோச்சு போடாத. என்னை நம்பி நான் சொன்ன கடுவுக்கு வந்து நில்லு, கூடவே வந்து நின்று முடிச்சு கொடுத்த நான் இன்னைக்கு கட்ட உடைக்கிறேன்பா. இந்தா போக்குவரத்துல வச்சுக்கோ. இந்தா தாயி ஆளுக்கு ஒண்ணு அறுத்து தனி வாத்துரு போ வரம்போ. அடியா ஒட்டி மகனே, முதல்ல ஒரு உத்தரவு கொடுத்து அந்த உத்தரவு பிரகாரம் இன்னைக்கு தொழில் ஓடுது. இன்னைக்கு மறுபடியும் ஒரு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறேன். இந்த இல்லையா, கோடி கணக்கா அதுல போட்டு பெரிய தொழில், பெரிய குடும்பத்தோட போய் சேர்றேன். இல்லையா, பெரிய வடநாட்டுக்காரனோட நம்பி போய் இறங்குறேன். இதுல செய்யலாமா வேண்டாமா? செய்யப்பா, ஒரு குறையும் வராது. புரிஞ்சுதா? சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலான்னு கேட்டுட்டு நிக்கிறேன். தாராளமா செய்ய, கூட வந்து நிக்கிறேன். கோடி கோடியா அள்ளி கொட்டுறப்பா. புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், கூடவே வந்து நிக்கிறேன். புரிஞ்சுக்கா? போ, முயற்சி பண்ணு, போ வர மத்ததுக்கும் கூட வந்துடுறேன்.
சரிங்க.
தாயே ஆனா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா நிக்கிறாயா? இன்னைக்கு உனக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமால இருந்து அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டி வந்து நிக்கிறியாயா? நோவு நொடி இன்னைக்கு மீள முடியல.
எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பாட்டேன், மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, இன்னைக்கு நல்லது பண்ண முடியல, எனக்கு நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தாயி, இது நோவும் இல்லை நொடியும் ஐயா இல்லையாயா, இது மொண்டி கட்டு இன்னைக்கு விளையாண்டு வேடிக்கை பாக்குதாயா, இன்னைக்கு கட்டை உடச்சிடும். புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உனக்கு நல்லது பண்ணி கொடுத்து இதே பட்டியல உனக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா, நல்லது பண்ணி பேர் வாங்கி கொடுத்தா மேலே கண்ட திருநாள் அன்னைக்கு ஒரு மண்ணுருவன் செஞ்சு எனக்கு பால் தீர்த்தம் எடுத்துட்டு வந்து எனக்கு ஊத்தணும் ஐயா. இதுதான் நான் கேட்கறேன். போதுமா? இந்த அப்படி தேய்ச்சி தண்ணி பாரு, ரெண்டு ஏன்னா முகம் பூசி தண்ணி வாச்சு. அடியா தாயி பட்டி விண்ணப்பட்டு போச்சா? இன்னைக்கு பெத்த கண்ணு மரபொருளா சொல்றேன், உடைச்சு பேசலையாயா? உடைச்சு பேசிட்டா? பெத்த கண்ணு இன்னைக்கு கைவிட்டு போயிடுதப்பா. பெண்கண்ணு, இந்த பெண்கண்ணு இன்னைக்கு நல்லது பண்ணி எனக்கு பேர் வாங்கி கொடு, என் கைவசப்படுத்தி கொடு அப்படின்னு வந்து என் பட்டியல கேட்டு நிக்கிறியாயா? அவமானம் நடந்து போச்சு, இந்த அவமானத்துக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்லையா? ஏமாந்த பொழப்பு பொழைச்சிட்டியா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு நம்பி ஏமாந்து இன்னைக்கு சவால் போட்டுடுதா? கவலைப்படாத, என்னை நம்பி வந்திருக்கிறீங்களா? இந்த பாலத்து கருப்பு கூட வந்து நிக்கிறனாயா என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். என் பொறுப்புல விடு, இங்க விங்கடிச்சு பேச மாட்டேன், என் பொறுப்புல விடுன்ட்டு. இந்த தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ, போதாய் வரும். அடியா ஆனா மரமாட்ட தளைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் நிக்கிதப்பா.
ஆமாங்கப்பா.
எடுத்த காரி கைப்பட மாட்டேங்குது, சாண ஏறுனா முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம இன்னைக்கு என் பட்டியில வந்து இன்னைக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்கப்பா. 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 ஆமாங்கப்பா.
அது போக மனசுக்குள்ள தீராத குறைய போட்டுட்டு நிக்கிற இல்லையா?
ஆமாங்கப்பா.
இப்ப கைவிட்டு போய் நிக்குது பாத்தியா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதே மாதிரி கைவிட்டுருமா பெத்த கண்ணு அப்படின்னு பயந்துகிட்டு கிடக்குற.
ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாமப்பா, நான் இருக்கிற தகுதிமான இல்லை.
சரிங்கப்பா.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த மாற்றத்தை கொடுத்துட்றேன். அடியா தங்கம் தான், ஒன்றும் பயப்படாத, மீட்டு கொடுத்துட்றேன்.
சரிங்கப்பா. சரி.
சில காரியத்தை இன்னையிலிருந்து அள்ளி படி இழந்து அம்பாரம் போட்டு கொடுத்து இதே பட்டியல காப்பாத்தி கொடுத்தாரு.
சரிங்க. சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்க.
போதுமா?
சோறு போதுங்கப்பா.
காப்பாத்தி கொடுத்த அடியா ஒட்டி மகனை உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்கிறியாயா? நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்கிதப்பா. இன்னைக்கு தொழிலும் சேரி இல்லமும் சேரி இருளும் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் பிறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து என்னை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா? ஏமாந்த போல பொழைச்சிட்டியா? பயப்படாத, இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் முதல் எதிரிகளுக்கு அத்தனை கொஞ்சம் வலை போட்டு நித்தனப்பா. அதுக்கப்புறம் தொழிலையும் பெருக்கிற கொட்டி கொட்டி கொடுத்து அந்த குறையத்தில் நீக்கி போடலாம். போதுமா? இந்தா வா, போ, தொழில் கூட வர்றேன், போ, வர்றேன் போ.
அடியா என்னமோ ஏதோ நினைச்சிட்டு புலம்பிட்டு வந்து நின்னேன். என்னை விட்டா புடியா பிடிச்சதுக்கு அப்புறம் சில காரியத்தை நடத்தி இருக்கிறேன் இல்லையா? அங்க ஒரு காலம் இங்க ஒரு காலமா வைக்கிற வரைக்கும் உனக்கு நான் எந்த காரியமும் செய்யலையா? புரியுதா புரியலையா? என்னைய மறுபடியும் விட்டா புடியா பிடிச்ச இந்த அப்பனை விட்டா வேற வழி இல்லை அப்படின்னு பிடிச்சி 8 நாள் இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்துட்டுனாயா? உண்டா இல்லையா? இதே மாதிரி இது உனக்குன்னு இல்லை, இங்க நிக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேனாயா, என்னை முழு மனசோட நம்பி நின்னுட்டா மட்டுமே கூட வருவேன். புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இதே மாதிரி இது எப்படி முடிச்சனோ அதே மாதிரி மற்ற காரியத்தையும் முடிச்சு கொடுத்துருவேன். உஷாரா பொழைச்சுக்கணும்.
சரி.
அதே மாதிரி ஒரு தொழில் ஒண்ணு ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா, கொஞ்சம் பொறு, அவசரப்படாத.
சரி.
அவசரப்பட்டீங்கன்னா நட்டமாய் போயிரு.
சரி.
புரிஞ்சுதா? நான் உத்தரவு தர்றேன், அது வரைக்கும் இருக்கிற பிரச்சனையில முடிக்கிறதுக்கு உத்தரவு போடுறேன்.
சரி.
போதுமா? இந்த அப்படி போ, வரேன். அடியா, நான் எப்படி இந்த கத்தி மனமால் நின்று இந்த அக்னி கையிலேந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதப்பா. இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. இன்னைக்கு பட்டி நோவு நொடியில் கிடக்குது. இன்னைக்கு எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. தொட்டதெல்லாம் நட்டா. இன்னைக்கு அத்தனை சும சேர்ந்து இன்னைக்கு சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம எங்களை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அடியா, இது நோவும் இல்லை நொடியும் இல்லை, இது மொண்டிக்கிட்டு பல ஆண்டு காலமா நீ எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல.
ஆமாம் சாமி.
காசு பணத்தையும் செலவு பண்ணியாச்சு.
ஆமாம் சாமி.
10 பணம் செலவு இல்லாம உன்னை வாழ வச்சு தந்துடுற தகிரி மண்ணில் காலை சுத்தின பாம்பே கொத்தி வேடிக்கை பார்க்குதப்பா, வேடிக்கை பார்க்குது.
சரி சாமி.
புரியுதா புரியலையா? இன்னைக்கு பாதத்தை சுத்தி நிக்குது, பக்கத்துலயும் நிக்குது. உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, இன்னும் தான் பண்றேன், அதெல்லாம் பயப்படாத, நான் இருக்கிறேன்.
ஆமாம் சாமி.
கட்டை உடைச்சு காப்பாத்தி இதே பட்டியல் உன்னை வாழ வச்சு நோவு நொடியை நீக்கி இல்லத்திலையும் சரி உள்ளத்திலையும் சரி ஆலமரம் தலைமா தலையை வச்சு கொடுத்துறனாயா.
சரி சாமி.
இது சத்திய வாக்கு.
சரி சாமி. சரி சாமி.
புரிஞ்சுதா?
சரி.
இப்படி தாயி சமாளிச்சுட்டு வந்தேன்.
என்ன சாமி பண்ணுறது, சமாளிச்சு தான் ஆகணும்.
அது சுத்தி சுத்தி வந்து நின்னு எங்கிட்ட மன்னிப்பு கேக்குது, விட்டுரு அப்படின்னு. கவலைப்படாத, எடுத்து வீசிடலாமாயா, வீசி காப்பாத்தி தந்த, பயப்பட வேண்டாம்.
சரி சாமி.
இப்ப வர்றேன் போ, கூடவே வர்றேன், அதிசயத்து காமிக்கிறேன்.
சரி சாமி.
என்னை நினைச்சு கும்பிடாயா, ஒரு மரத்து வாத ஆட்டி காமிக்கிறேன், நான் வந்துட்டேனா இல்லையான்னு.
சரி சாமி. சரி சாமி.
அப்படி ஓ, ஆளுக்கு ஒண்ணு தலை தேய்ச்சி தண்ணி வேறு, மத்ததை நான் பாத்துக்கிறேன் போ. தாயி காரியத்துக்கு உத்தரவு போட்டாச்சாயா, தேடி வந்து நீ தான் புடிச்சுக்கணும்.
சரிங்க. சரிங்க.
அதாவது சொத்து விற்கிறதுல காரியத்துக்கு உத்தரவு போட்டுட்டுனாயா, தேடி வருது விலையை முடிச்சு போடு.
சரிங்க. சரிங்கப்பா. சரிங்க.
அதே மாதிரி அடியானுக்கும் உத்தரவு போட்டாச்சு.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? உன்னை அடுத்தது கங்கண காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறேன்.
ஆ சரி. ஆ சரிங்கப்பா.
எல்லாளவும் பங்கமெல்லாம் பேர் வாங்கி கொடுத்தனாயா.
ஆ சரிங்க.
அப்படி போறோம்.
ஓ பாப்பா.
தாயி ஒட்டி மகளா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இன்னைக்கு இல்ல முன் தடுமாறி போச்சு, உள்ள முன் தடுமாறி போச்சு, பட்டி படுகளை சாஞ்சு போச்சாயா. இதுக்கு ஒன்னும் விட கொடுக்க முடியாம என் பட்டியில வந்து நின்று அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? கிளிக்கு ரக்கம் முளைச்சு பறந்துடுதாயா? உண்டா இல்லையா? பறந்த கிளியை இன்னைக்கு கூட்டுல கொண்டு வந்து போடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற மரபெல்லாம் சொல்லுது, புரிஞ்சுதா? பயப்படாத, இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிற தாயி மந்திரமாய வேலை செஞ்சுடுதாயா. அதை மீட்டு இதே பட்டியல கொண்டு வந்து போட்டு உன்னை வாழ வச்சு கொடுத்தனாயா. இன்னும் சில ரகசியமெல்லாம் இருக்குது, அதெல்லாம் உடைக்கல. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அத்தனைக்குமே தாயும் தகப்பனுமா கூட வரணும், புரிஞ்சுதா? வர்ற வார கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு நடக்கு நட படி படி மீட்டு கொடுத்துறேன், போதுமா? மலாக்கா படுத்திருக்கிற காலியாயி போய் கும்பிட்டியா?
ஆமாங்கப்பா.
அவளும் கேட்கலையா ஒண்ணு? நான் இருக்கிற தகரிமானு, புரிஞ்சுதா? இந்த கருப்பு நான் இருக்கிறது உனக்கு 8 நாளுக்குள்ள போடுறப்ப அடையாளம். போ வரேன் போ. தாயே ஒன்னும் சமாளிக்க முடியலையா? இன்னைக்கு பிள்ளை மத்தனை இன்னைக்கு சேதாரமாயி நிக்குதாயா.
சமாளிக்க முடியலைங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
இன்னைக்கு பட்டியல் இன்னைக்கு தப்பிக்க முடியுமா தப்பிக்க முடியாதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
அதே மாதிரி சிலது வெளியே சொல்ல முடியாத முழிச்சு அதுக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
தாயி இன்னைக்கு பட்டி படுகளஞ்சாஞ்சு போச்சாயா. இல்லத்துக்குள்ளார இன்னைக்கு ஒரு காரியத்துல போட்டு தெளிவில்லாம நிக்கிற. இன்னைக்கு அலங்கோலமா போயிருமா, அலங்காரம் பண்ணி கொடுப்பியான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. மீட்டு தந்துடுற, கைப்பற்றி போடலாம், போதுமா? என் பாலாமரம் தலையை மாதிரி தலையை வச்சிடலாம், அதையும் மீட்டு கொடுத்த போதுமா? இந்த அப்படி பொழைச்சுக்கோ போ. தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய. இன்னைக்கெல்லாம் நில குழஞ்சு போச்சாயா. இன்னைக்கு நில குழஞ்சு நிக்குது. இதுல இருந்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குது. இல்லத்துக்குள்ள ஒண்ணுமே கைக்கும் அடங்க மாட்டேங்குது. இதுல நாலாவது சேதாரமாய் அந்த காரியமும் நடக்க மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அந்த தீராத குறைய மனசுல போட்டுட்டு நிக்கிற, தீர்த்து வைக்கிறோம். தாயே வெளியே சொல்ல முடியாது முழிச்சிட்டு நிக்கிறிய. இல்லையா தாயி? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார எல்லாம் நில குழஞ்சு நிக்குதாயா. காரியம் ஒண்ணு கைவிட்டு போயிடுது. அந்த கைவிட்டு போன காரியத்தை இன்னைக்கு கைப்பற்றி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அது போக இன்னைக்கு எல்லா விதத்திலையுமே மொண்டி கட்டி போட்டுடுது இல்லையா? அதை முதல்ல அந்த காரியத்தை மீட்டு கொடுத்துட்றேன், அப்புறம் படிப்படியா மீட்டு போடலாம், போதுமா? நான் இருக்கிற தகுதிமான இல்லையா? மனசு உடைஞ்சு போய் நிக்கிறியா. எத்தனை தேவாதி போய் கையேந்தி பார்த்திருப்ப, ஒரு தேவாதி கை கொடுக்கல, கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிட்டேன் என்ற தங்கத்துக்கு ஆலாமரம் தலைவர் மாதிரி பேர் வாங்கி போடலாம், தகுதிமான இல்லை, புரிஞ்சுதா? முத்து முகம் காமிச்சு தேடி வந்து பிடிச்சுக்கோ, போதுமா? ஆனா வர சொல்லு. ஆனா ரெண்டு நிக்குது பார்.
தாயே இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு நில குலைஞ்சு நிக்குதாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள காரியமும் சேதாரமாயி போச்சு. இன்னைக்கு பட்டிக்குள்ள இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குது. இன்னைக்கு விண்ணம்பட்டது இன்னைக்கு எனக்கு கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. மறு பொருளை சொல்றது புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிற தகரிமான இல்லை. இது வரைக்கும் ஏமாந்த பொழப்பு பொழைச்சிட்டு இனியாவது உஷாரா பொழைச்சிக்கிங்க. இந்த கருப்பை கூட வந்து நின்று சேதாரம் இல்லாத கைப்பற்றி போடலாம். தகுந்து என்ன தாயி அடியா ரெண்டு பேரும் நில குலைஞ்சு வந்து நிக்குதே, என்ன வேணும்? என்னென்னமோ நடக்குது, வெளியே சொல்லாத, என்னென்னமோ நடக்குது, எப்படி எப்படியோ போகுது. இதுக்கெல்லாம் விட கொடுக்க முடியாம நில குலைஞ்சு வந்து இன்னைக்கு என் தங்கம் இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குது. நோவு நொடி ஒரு பக்கம், இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், இன்னைக்கு கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு இன்னைக்கு கை மீறி போகுதாயா. உண்டா இல்லையா? அதை நல்லபடியா எனக்கு பேர் வாங்கி கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? உடைக்கணுங்கிறது இல்லையா? நான் இருக்கிறேன் தகரி மாதிரி பார்த்துக்கலாம். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணி தாயி விண்ணப்படாம கையில் ஒப்படைக்கிறேன்னு புரிஞ்சுதா? பாத்திரலாம். இன்னைக்கு இந்த பட்டியல நீ உடச்சு பேச மாட்டேன், குடும்ப ஏட்டுல சொல்லிட்டு இருக்கிறேன். புரிஞ்சுதா? அம்மாவாசை இந்த அம்மாவாசைக்குள்ளாரே மாற்றத்தை கொடுத்துட்றேன், அதெல்லாம் கைவிட்டு போகாது, மீட்டு தந்த போதுமா? போ வரணும் தாயே ஓட்டி போகல, அல்ல கோலமா நிக்குதே, என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார ஏதோ ஒரு வழி காமிப்பியா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? பயப்படாத. சிலது கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது, அநியாயத்துக்கு விட கொடுக்க முடியாம உனக்கும் ஒரு நிமிஷம் நல்லா தான் மறு நிமிஷம் முடங்கி போயிருது. நோவு நொடி இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? தாயி உன்ற பட்டி முடங்கி இன்னைக்கு 3 ஆண்டு காலத்துக்கு மேலாகுதாயா. இன்னைக்கு ஒண்ணுமே சமாளிக்க முடியாத வந்து நிக்கிற. மீட்டு போடலாம், முறைய சாதிச்சு போடலாம். அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே. உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தொழில் முறையும் சின்ன பின்னமாயி போச்சு. ஒரு பணம் வந்தா 10 பணம் தேண்டா. இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. இதுல இருந்து எப்படி மீள்றது அப்படின்னு தெரியாம இன்னைக்கு தொழிலை பெருக்கி கொடு, மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மீட்டு கொடுத்துட்ற, தொழிலையும் பெருக்கிற, சாதிச்சும் போடுற. போதுமா? ம். அடியா தாயி முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு தொழில் சின்ன பின்னப்பட்டு போச்சப்பா. இன்னைக்கு ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குது. இன்னைக்கு 10 பணத்துக்கு வழி இல்லாம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிற. முதல் தொழிலை பெருக்கன்னப்பா. இன்னைக்கு படிக்கு படி மீட்டு போடலாம். போதுமா? இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிற, உஷாரா புடிச்சுக்க. இந்த தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்க. வாதாய் போ, கூட வர்றேன் போ.
காரிய சேதாரமாய் நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? காரிய சேதாரமாய் நிக்குது. சேதாரமான காரியத்தை ஒண்ணு சேர்த்து என் பட்டியல கொண்டு வந்து ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மரபொருளா சொல்றது புரிஞ்சுதா தாயி? ஒண்ணு கலங்காத. நீயும் எத்தனையோ பக்கம் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிற. இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற தகரிமானு. அது போக இன்னைக்கு வருமானத்திலையும் பத்த மாட்டேங்குதாயா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குது. இல்லத்துக்குள்ளார கருக்கு விருக்குன்னு பயத்தோட இன்னைக்கு இல்லமே தடுமாறி நிக்குதாயா. இதுக்கு விட கொடுத்து அதையும் ஜாதிச்சு கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு போடலாமாயா? மீட்டு கொடுத்துற தகரிமான இல்லை. மூணு எல்லா அளவும் பங்கு இல்லாம இந்த தாய் தகப்பமா நான் இருக்கிற தகரிமான விட எப்படி கொடுக்குறேன்னு பாரு. இந்த பிடிச்சுக்கோ, நீ போக்குவரத்துல வச்சுக்கோ. இந்தா தாய் போ, வர்றேன் போ. தாயி
சொல்லு சார்.
இனத்தை சொல்றது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி?
ஆமாம் சார்.
எல்லா விதத்திலுமே இன்னைக்கு பட்டியல இன்னைக்கு நில குலைஞ்சு வந்து நிக்கிறியே, ஏமாந்த போல பொழைச்சிட்டியே, தத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு ஏமாந்து நீ கைவிட்டு போய் பாக்குது. இன்னைக்கு அதை கைப்பற்றி கொடுத்து மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆமாம் சார்.
கைப்பற்றி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சார்.
உண்டா இல்லையா? காரியம் ஆகிற வரைக்கும் கூட நின்னாங்க. காரியம் ஆனதுக்கு அப்புறம் பாத்தியா ஒண்ணு கலங்காத, இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். அது போக சில விஷயத்துல நில குலைஞ்சு பயந்துகிட்டு கிடக்குறிய தாய் அப்புறமா நான் இருக்கிற தைரியமா நிலுதாயே. அதுல இருந்து அந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து சாதிச்சு தந்துறனாயா மீட்டு கையில கொடுத்துற போதுமா? மூணு தாய் அப்புறமா கூட வந்து நிக்கிறனாயா கருப்பன் ஆறுங்கிறது 8 நாளுக்குள்ள காமிக்கணும். போதுமா? மருந்து மாய வேலை செய்து வர சொல்லு தாயே. அங்கர கருப்பன் அண்டி வந்து அத்தனை பொறுப்பையும் எந்த தலையில போட்டுட்டு நிக்கிறிய?
ஆமாப்பா.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாப்பா.
நீயும் ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்ட, அந்த ஆயா ஒண்ணுமே கேட்கலன்னு சொல்லி கடைக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்று எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா.
ஆமாப்பா. ஆமாப்பா.
இந்த பாலத்துக்கு கருப்ப தாய் தகப்பமா இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்துடுறேன்.
சரி.
போதுமா? நீ தான் உஷாரா பிடிச்சிக்கணும்.
சரி.
தாயி வருமானத்தையும் எச்சு பண்ற, அந்த நில குழஞ்சதையும் மீட்டு கொடுத்துட்ற.
சரி.
சில காரியம் வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிற, அதுக்கும் சாதிச்சு போடலாம்.
ஆமாம். சரி.
என் பட்டிக்கு இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிற. போதுமா? இந்த அப்படி போ வரம்போ.
போதும்.
இந்த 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 ஒன்று செல்வாக்கில் வச்சுக்கோ, ஒன்று வீட்டு தலைவாசப்படியில் கட்டு.
சரி.
இந்தா இதை தினம் தண்ணி வர சொல்லப்பா. மந்திரமாயம் பேசுதடா தாயே. ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று இன்னைக்கு மொண்டி கட்ட நீ கூடு, காரியத்தை நடத்தி கூடுன்னு வந்து எல்லா விதத்திலையும் காரியத்தை சேதாரமாய் நிக்கிது. நல்ல காரியத்துக்குமே உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா. வாரக்கெடு முடியத்துல மாற்றம் கொடுக்க தேடி வருது பிடிச்சிக்கோடு. அமாவாசை கெடு முடிக்கல மீட்டு போடல. போதுமா? ஒண்ணு நீ தேய்ச்சி தண்ணி பார்த்துட்டு போ தாயே.
ஒட்டி போகல. உயிர் தப்புமா? உயிர் தப்பாதா? எல்லாம் இளங்காலுகளை வச்சுட்டு நிக்கிறேன். இன்னைக்கெல்லாம் சேதாரமாய் போய் நிக்குது. எனக்கும் இன்னைக்கு நிலையா நிக்க முடியல. என்ன பண்றது ஏது பண்றது சொல்லி என்கிட்ட அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து நிக்கிறியா? உண்டாலியதாயி மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, தேவாதிகளையும் பார்த்தாச்சு, எல்லா பக்கம் போயிட்டு வந்தாச்சு. இது என்னன்னே தெரியல. உண்டாலியதாயி இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பொன்னா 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 தாயி, இது நோவும் இல்லை நொடியும் இல்லையாயா. இன்னைக்கு சிரசில் ஒரு அண்டி அண்டி பேய் பேசாதும் அல்ல, புரிஞ்சுதா? இது வேற சமாச்சாரம். இது அண்டி வந்து இன்னைக்கு 6 மாச காலத்துக்கு மேலாகி போச்சப்பா. இன்னைக்கு பொண்ணா கருக்கு விருக்குன்னு பயமாயா. ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் உன்ற பட்டி முடங்கி நீ என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு நில உழஞ்சு வந்து நின்று நாம் உசரம் மாச்சிக்கலாம், அப்படி பண்ணிக்கலாம் இப்படி பண்ணிக்கலாம் தப்பு தப்பா என்ன வருதாயா? உண்டா இல்லையா தாயி? நாம இனிமேல் வாழ முடியாது. நம்மள கூப்பிடுதாயா கூப்பிடுது, புரியுதா?
ஆமாம் ஆமாம்.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். உன்னை தங்க உட்கார மாட்டான் அலங்கரிச்சு இதே பட்டியல வேடிக்கை காமிச்சு உன்ற வாரிசுகளுக்குமே எந்த பங்கும் வராம மீட்டு தந்துருப்போம், புரிஞ்சுதா தாயி? நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா? இது நோவு நொடியெல்லாம் நோவு நொடியெல்லாம் இல்ல, புரிஞ்சுட்டியா? நோவு நொடியெல்லாம் இல்லையாயா? இது நடந்த இடத்துல ஒரு உடச்சே பேசியிருந்தப்பா. இது ஒரு துர்தேவாதி.
சரிங்கப்பா, சரி.
இன்னைக்கு சிரசில் அண்டி இன்னைக்கு பொன்னால முடக்கி கொட்டு போயிடும்னு திட்டம் போட்டு நடக்குதப்பா, புரிஞ்சுதா? பொண்ணா வந்து தனிமையை நாடுவா, எதையும் பேச மாட்டா, புரிஞ்சுதா? பேசுனா கோவப்படுவா. என்ன அண்ணன் தண்ணி இறங்காட்டம் இருக்காது, தூக்கம் வராது, புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு நாலாவதுலயும் உசரம் மாச்சு கோணுங்கிற ஒரே திட்டத்துல தூண்டிட்டு இருக்குது, புரிஞ்சுதா?
ஆமாம்.
இதெல்லாம் ஒன்றும் பயப்படாத. என் பட்டியல் வந்து இன்னைக்கு உத்து போட்டுட்டீல்ல தாயி, எடுத்து என்ற இடுப்புல அம்மா அமுத்திக்கிறேன் கம்முன்னு, புரிஞ்சுதா? அப்படி இந்தா தண்ணி பார்த்துக்கோ, அடியான கேளு. இத நாலா சேப்பு தொடச்சு சுத்தி வீசிடு. இன்னொரு கண்ணு இத அறுத்து ரசம் போட்டு நீ மட்டும் குடிச்சுக்கணுமாய்யா, புரிஞ்சுதா? இந்தா போ, எல்லாம் நல்லபடியா அபியவியல் விடு.
அப்படியே வாங்கிச்சேன் பாப்பா.
இந்தா போ, வரேன் போ, போதாய் வரேன் போ. இன்னொன்னு.